பெரியோர்களே, தாய்மார்களே, பக்த சிரோன்மணிகளே, உங்கள் அனைவரையும் வணங்கி guru பரம்பரையையும் வணங்கி என்னுடைய உரையை துவக்குகிறேன். சென்ற முறை சனாதன தர்மத்தை பற்றி பேசினேன். இந்த முறை தலைப்பு வந்து ஆதிசங்கரர் அருளிய அபரோட்ச அனுபூதி. நம் பாரத நாடு ஒரு புண்ணிய பூமி, ஆன்மீக பூமி. மற்ற நாட்டுக்கெல்லாம் இந்த மாதிரியான தகுதி கிடையாது. வாழ்வின் உண்மையான லட்சியத்தை உணர்த்தி அதை அடையும் வழியை கூறும் வேதங்கள் தோன்றிய பூமி இந்த பூமி. வாழ்வின் குறிக்கோளை அடைய நம்ம வேதம் வந்து தர்ம, அர்த்த, காம என்று வேத பூர்வமாகிய கர்ம காண்டத்தையும் மனித வாழ்வினுடைய அறுதி லட்சியமாகிய மோட்சம் என்ற வேத அந்தமாகிய ஞான காண்டத்தையும் நமக்கு புருஷார்த்தமாக கொடுத்துருக்கு. வேதம் வந்து நீ நேராக மோட்சத்துக்கு வான்னு சொல்லலை. நீ வந்து வாழ்க்கையில் எல்லா சுகங்களையும் அனுபவிச்சிரு, ஆனால் கடைசியாக உன்னுடைய அறுதி லட்சியம் வந்து முக்தி, முக்தி புருஷார்த்தம், அதாவது முக்த புருஷார்த்தம், அதுதான் வந்து உன்னுடைய லட்சியமாக இருக்கணும் அப்படின்னு வந்து வேதம் சொல்லுது. ஸோ மனித வாழ்வின் அறுதி லட்சியம் வந்து மோட்சம் என்று வேத அந்தமாகி ஞானகாண்டத்தையும் புருஷார்த்தமாக அளித்திருக்கிறது. இந்த புருஷார்த்தத்தை பற்றி நான் இங்கே இதே விபு வித்யாபீடத்தில் ஒரு உரையாற்றி இருக்கிறேன். ஸோ ஞானிகளும் சித்தர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் வாழையடி வாழையாக அவதரித்து ஞானத்தை உபதேசித்த நாடு நம் நாடு. ஆதிகுருவாகிய சதாசிவன் தொடங்கி சனகாதி முனிவர்கள் ஆதிசங்கரர் வழியாக தொடர்ந்து guru பரம்பரையை வழங்கி வரும் நாடு நமது புண்ணிய பூமி பாரதம். ஆதிசங்கரர் வந்து ஒரு ஷண்மத ஷண்மத ஸ்தாபகர். அதாவது வந்து கணபதியை பிரதானமாக வைத்து கணாபத்தியம், முருகனை பிரதானமாக வைத்து கௌமாரம், sivan ஐ பிரமா பிரதானமாக வைத்து சைவம், நாராயணனை பிரதானமாக வைத்து வைஷ்ணவம், சக்தியை பிரதானமாக வைத்து சாக்தம், சூரியனை பிரதானமாக வைத்து சௌரம் அப்படின்னு ஆறு மதங்களை வந்து அந்த ஆதிசங்கர பகவத் பாதால் இங்கே ஸ்தாபிச்சிருக்கார். நம்ம முருகப்பெருமான் வந்து தேவர்களுடைய சேனாதிபதி. அவர் என்ன பண்ணார்? அசுரர்களை அழித்தார். ஆனால் நம்ம ஆதிசங்கரர் வந்து சனாதன தர்மத்தினுடைய சேனாதிபதி.
புத்தம், சமணம், சாங்கியம் இதெல்லாம் ஓ ஒரு காலத்தில் ஓங்கி இருந்து நம்முடைய சனாதன தர்மம் வந்து கொஞ்சம் கீழே இருந்தது. அதனுடைய ஆதிக்கத்தை அழித்து சனாதன தர்மத்தை நிலைநிறுத்தினார் பகவத் பாதா. ஸோ பிரம்மம் சத்தியம் ஜெகன் மித்யா ஜீவோ பிரம்மைவ நாபரஹா என்ற உயர்ந்த வேதாந்த அத்வைத உண்மையை உபதேசிப்பதற்காக ஸ்ரீ ஆதிசங்கர பகவத் பாதாள் பிரஸ்தானத்திரயமாகிய உபனிஷத்துக்கள், பகவத்கீதை மற்றும் பிரம்மசூத்திரத்திற்கு பாஷ்யம் எழுதியதோடு மட்டுமல்லாமல் தத்துவபோதம், விவேக சூடாமணி, பஜகோவிந்தம், சர்வ வேதாந்த சித்தாந்த சார சங்கரகா, அபரோட்ச அனுபூதி ஆகிய பிரகரண கிரந்தங்களை நமக்கு வழங்கியுள்ளது அவரது கருணையும் கொடையுமாகும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய மகான். ஸோ தர்ம அர்த்த காம, அதாவது வந்து அறம், பொருள், இன்பம் என்ற மூன்று புருஷார்த்தங்களும் கர்மங்களால் தோன்றியவை. எனவே அவை எல்லைக்கு உட்பட்டவை, அனித்தியமானவை. இன்றைக்கு உலகத்தில் பார்த்துக்கணும்னா காமமும் அர்த்தமும், அர்த்தம்னா பொருள், அதுதான் பிரதானமாக இருக்குது. இந்த வேதாந்தத்தில் கூட வேதத்தில் சாருவாகன மதம்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த அதனுடைய தாத்பரியம் என்னன்னா, நல்லா சாப்பிடு, எப்படின்னா எதை ஒன்றா செய், அதர்மமாக இருக்கட்டும் என்ன ஒன்றா பண்ணி நல்லா வாழ்க்கையை அனுபவி, எதை பற்றியும் கவலைப்படாத அப்படின்னு வந்து அந்த அந்த வந்து சாருவாகன மதர் சொல்லுது. இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் எல்லாரும் அந்த சாருவாகன மதத்தில் தான் இருக்காங்க. ஸோ தர்மம் மறைந்து அதர்மம் இப்போ தலை தூக்கி உள்ளது. ராமகிருஷ்ணர் வந்து பரமஹம்சர் சொல்கிறாரு, காமம் காஞ்சனம், இதுதான் ரொம்ப பிரதானமாக இருக்குது. காஞ்சனம்னா பொருள். இப்போ இதை வந்து மக்கள் இதிலிருந்து வெளியில் வரணும்னு ராமகிருஷ்ண பரமஹம்சர் எல்லாம் அதனுடைய பிடியில் தான் இருக்காங்க அப்படின்றார். ஸோ முக்கிய புருஷார்த்தமான மோட்சத்தை அடைய பிரம்ம ஞானம், அதாவது வந்து ஜீவ பிரம்ம ஐக்கிய ஞானம் மிக மிக அவசியம். அந்த ஞானத்தை நேரடியாக அனுபவபூர்வமாக உணர்வதே அபரோட்ச அனுபூதி. இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். அபரோட்சம் அப்படின்னா என்ன? இம்மிடியட், டைரக்ட், செல்ஃப் எவிடென்ட், அதாவது உடனடியாக நேராக. அபரோட்சம் அப்படின்னா இம்மிடியட், டைரக்ட், செல்ஃப் எவிடென்ட். அனுபூதினா நிஷ்டையாதல், அனுபவமாதல். அப்படின்னா அபரோட்ச அனுபூதி அப்படின்னு நம்ம சொல்லும்போது immediate, self evident, direct knowledge.
அது அது என்ன அந்த நாலேஜு? அது ஆத்ம சைத்தன்யம், அது நான், அதுதான் முக்கியமானது, அதுதான் நான். இப்போ நம்ம சொர்க்கம்னு பேசுகிறோம், சொர்க்கத்தை யாரும் போய் பார்த்ததில்லை. ஆனால் சொர்க்கம் இருக்குன்ற நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்குது. அதுக்கு பேர் வந்து பரோட்சம். இப்போ சில பேர் பத்ரிநாத், கேதார்நாத் இந்த மாதிரி ஸ்தலங்களுக்கெல்லாம் வந்து போயிருப்பாங்க. அவங்க சொன்னதை நம்ம கேட்டிருக்கிறோம். அந்த கேள்வி ஞானம் வந்து பரோட்சம். இப்போ நாமே நேராக பத்ரிநாத் கேதார்நாத் போனாக்கா அப்போ வந்து அது வந்து பிரத்யட்சமாக நம்ம அதை பார்க்கறதுனால அப்போ அதுக்கு வந்து பிரத்யட்ச பிரத்யட்ச அறிவாகிறது. ஸோ அப்போ வந்து பரோட்சம் வேறு, பிரத்யட்சம் வேறு. பிரத்யட்சம் பரோட்சம் கிடையாது. அப்போனா அபரோட்சம் என்றால் என்ன? செல்ஃப் எவிடன்ட். அதாவது ஆத்மா இந்திரிய விஷயமும் அல்ல, இந்திரிய அதீத விஷயமும் அல்ல. இந்த ஆத்மான்னு நம்ம பேச போகிறது அது பரோட்சமும் அல்ல, அபரோ அது பரோட்சமும் அல்ல, அது அபரோட்சம். அதாவது வந்து செல்ஃப் எவிடன்ட், சொத சித்தம், இங்கேயே இப்போவே இருக்குது. அது நமக்கு தெரியல, ஆனால் கண்ணால் பார்க்க முடியாது. ஏன்னா அது அபரோட்சம், செல்ஃப் எவிடன்ட். இப்போ நான் இருக்கிறேனா அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவோம்? இருக்கிறேன்னு சொல்கிறேன். இந்த இருக்கிறேன்னு சொல்கிறதுக்கு வேறு ஏதாவது அத்தாட்சி வேணுமாண்ணா? அது யாருன்னா வந்து நீங்கள் இருக்கிறீங்கன்னு சொல்லணுமாண்ணா? ஸோ அது டைரக்ட், இன்டைரக்ட். எனக்கு க்ளோஸாக, ரொம்ப க்ளோஸாக இருக்கிறது நான் தான். நான் இருக்கிறேன்றது அந்த கான்ஷியஸ்னஸ் தான் வந்து முக்கியம். ஸோ அதை வந்து கண்ணால் பார்க்க முடியாது, ஏன்னா அது அபரோட்சம், செல்ஃப் எவிடன்ட். ஸோ அபரோட்ச அனுபூதின்னா சொத சித்த சைத்தன்யம், அது அகம், அது செல்ஃப் எவிடன்ட். அதை ஒரு பொருளாக, ஆப்ஜெக்டாக பார்க்க முடியாது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ பார்க்கப்படும் பொருளால் பார்ப்பவனை பார்க்க முடியுமா? இந்த பொருள் இருக்கு, நம்ம தான் அதை பார்க்க முடியுமா? அந்த பொருள் நம்மளை பார்க்க முடியுமா? இப்போ என் கண்ணு இருக்குது, என் கண்ணால் என் கண்ணையே பார்க்க முடியாது. உங்கள் கண்ணால் உங்கள் கண்ணை பார்க்க முடியுமா? கண்ணு இருக்குது, ஆனால் அந்த கண்ணை நம்மளால் நம்ம கண்ணையே பார்க்க முடியாது. அதுக்கு வந்து ஒரு கண்ணாடி வச்சிங்கன்னா தான் பார்க்க முடியும். அப்போ கூட அந்த மாமிச கண்ணை டைரெக்டாக நம்மளால் பார்க்க முடியாது. ஆக அப்புறம் கேட்கின்ற சப்தத்தினால் கேட்பவனை கேட்க முடியாது, சுவைப்பவனை சுவைக்கின்ற பொருளால் அறிய முடியாது, அனுபவ அனுபவிப்பவனை அனுபவத்தால் உணர முடியாது. ஏன்னா இதெல்லாம் நானாகவே இருக்கிறேன். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ தன்னை அறிதலே ஞானம். ஞானம்ன்றது என்னது? நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். அதான் ரமணர் சொல்கிறாரு, இது ரொம்ப ஐயே மெத்த சுலபம்னு சொல்கிறார். ரொம்ப ரொம்ப ஈஸி. தாயுமானவர் சொல்கிறாரு, ஐயோ இது மெத்த கடினம்னு சொல்கிறார். இது வந்து புரிஞ்சுக்கிற ஒரு அறிவை பொறுத்து இது மாறுபடுது.
திருமூலர் சொல்றாரு, தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னை அர்ச்சிக்கத்தான் தலைப்பட்டானே. அப்ப தன்னை அறிய தனக்கு என்ன நான் புரிஞ்சுக்கணுன்னா எனக்கு ஒரு கேடும் கிடையாது. ஏன் நான் போ கெட்டு போறேன்னா என்ன எனக்கு என்னை புரி என்ன யாருன்னு எனக்கு தெரியல. ஸோ நான் யாருன்னு நான் அறிஞ்சிட்டேன்னா நான் என்னையே வந்து அர்ச்சிக்க ஆரம்பிச்சிடுவேன் அப்படின்னு திருமூலர் சொல்கிறார். உயர்ந்த ஞானம். அடுத்து கைவல்ய நவநீதம் சொல்லுது, தன்னையும் தனக்கு ஆதார தலைவனையும் கண்டானேல் பின்னைய தலைவன் தான் பிரமமாய் பிறப்பு தீர்வன். உன்னை நீ அறிந்தாயாகில் உனக்கு ஒரு கேடும் இல்லை, என்னை நீ கேட்கையாலே ஈது உபதேசித்தன். கைவல்ய நவநீதத்தில் உபதேசமே இதுதான். அவன் போகிறான் சிஷ்யன், அவன்கிட்ட சொல்கிறாரு, அப்பா தன்னையும் தனக்கு ஆதா நீ உன்னையும் உனக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய தலைவன் யாரு, அதை நீ யோசனை பண்ணினா அத்தலைவன் தானாய் பிரம்மமாய் பிறப்பு தீர்வன். அவன்தான் பிரம்மம், அவன்தான் நீ உனக்குள்ளே இருக்கான். அதனால நீ உன்னை நீ அறிந்தாயாகில் உனக்கு ஒரு கேடும் இல்லை, என்னை நீ கேட்கையாலே இது உபதே இதான் உனக்கு உபதேசமேன்றார். உன்னை நீ அறிந்து கொள், இதுதான் கைவல்யத்தில் சொல்றது. அதுக்கு அடுத்தது இந்த ஞானம் வந்து பரோட்ச ஞானம் அபரோட்ச ஞானம்னு ரெண்டா இருக்கு. பிரம்மமாம் தனை மறந்த பேதமையே அஞ்ஞானம். நான் வந்து பிரம்மம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல, அதுதான் பேதமை, அதுதான் அஞ்ஞானம். பரநிலை காணோம் என்று பகர்தல் ஆவரண மூடல். அந்த மாயையுடைய ஆவரணம் எல்லாத்தையும் மூடி மறைக்குது, அதனால நான் யாருன்னு தெரியல. நரன் ஒரு கருத்தால் ஜீவன் நான் என முளைத்த தோற்றம் குரவன் வாக்கியத்தால் தன்னை குறிக்கொள்ளல் பரோட்சானம். ஒரு குரு அவன் சொல்றான், அப்பா நீ யாருன்னு உண்மையை புரிஞ்சிக்க, நீ ஜீவன் இல்லை, நீ உண்மையில் ஆத்மஸ்வரூபம் அப்படின்னு ஒரு குருவின் வாக்கியத்தால் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு பேர் வந்து பரோட்ச ஞானம். அப்போ தான் ஓஹோ அப்படியான்னு. ஆனால் அபரோட்ச ஞானம்ன்றது என்ன? தத்துவ விசாரம் செய்து சகல சந்தேகமும் போய் அத்துவிதம் தானாதல் அபரோட்ச ஞானமாகும். அந்த தத்துவத்தெல்லாம் வேதத்தில் சொல்கிற தத்துவத்தெல்லாம் விசாரித்து தெள்ள தெளிவாக நான் யார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது அபரோட்ச ஞானமாகும். கர்த்த அப்போ என்ன ஆகும்? கர்த்தனாம் ஜீவபேதம் கழிவதே துக்கம் போதல். நான் ஜீவன் அப்படின்னு சொல்லும்போது தான் எல்லா சம்சாரமும் வருது. அப்போ அந்த ஜீவன் அப்படிங்கிற அந்த பேதம் போயிடுது. அப்போ என்ன ஆகும்? முத்தனாய் எல்லாம் செய்து முடிந்தது ஆனந்தம். என்ன அழகாக கைவல்யம் சொல்ற. அப்போ உனக்கு வந்து நீ முக்தனாயிடுவ, ஜீவன் முக்தனாயிடுவன். ஸோ இப்போ என்ன, நான் இருக்கிறேன் அப்படிங்கிறதுல யாருக்கும் சந்தேகம் கிடையாது. ஆனால் நான் யாராக இருக்கிறேன் அதில் தான் சந்தேகம் எல்லாருக்கும். நான் யார்? இதுதான் ரமண மகரிஷி கூறும் பிரதான விசாரம். நீ யார், நான் யார், நான் யார் விசாரி அப்படின்னு சொல்கிறார்.
இதுவே ஆத்ம ஞானம். இந்த நூல் ஆத்ம விசாரத்தை மையமா மைய கருத்தாக கொண்டது இந்த அபரோட்ச அனுபூதி. இதில் ஸ்ருதி, ஸ்ரு ஸ்மிருதி மற்றும் அனுபவ பிரமாணங்களுடன் இந்த சங்கராச்சாரியார் வந்து ஜீவ பிரம்ம ஐக்கியத்தை இந்த நூலில் வந்து ஸ்தாபிக்கிறார். அந்த ஐக்கியத்தை அட அடையிறதுக்கு யோக வழிமுறையையும் அவர் ஏற்படுத்துகிறார் இந்த நூலில். இதில் மொத்தம் நூற்றி நாற்பத்தி நாலு ஸ்லோகம் இருக்குது. இதில் முதல் ஸ்லோகம் வந்து மங்களாச்சரணம். அந்த மங்களாச்சரணம் என்ன சொல்லுது? ஸ்ரீஹரிம் பரமானந்தம் உபதேஷ்டாரமீஸ்வரம் வியாபகம் சர்வலோகானாம் காரணம் தம் நமாம் யகம். இதனுடைய பொருள் என்னன்னா, ஆனந்த சொரூபமாக இருப்பவரும் உபதேசம் செய்யும் குருவும் ஈஸ்வரனும் எங்கும் எதிலும் நிறைந்திருப்பவரும் அனைத்து பிரபஞ்சத்திற்கும் காரணமாக உள்ளவருமான அந்த ஸ்ரீஹரியை நான் வணங்குகிறேன் என்பதாக இந்த மங்களாச்சரணம் முதல்ல ஃபஸ்ட்டு ஆரம்பிக்குது. இந்த அபரோட்ச அனுபூதியை என் குருநாதர் ஸ்ரீலஸ்ரீ பூஜ்ய சுவாமி பிரம்ம யோகானந்தா அவர்கள் நாற்பத்தி ரெண்டு வகுப்பு எடுத்திருக்கார் இந்த இந்த டெக்ஸ்ட்டை நூற்றி நாற்பத்தி நாலு ஸ்லோகத்தில். அதன் சாரம்தான் இந்த ஆன்மீக உரை. இப்போ நான் எடுக்கிறது அதனுடைய எசன்ஸ். அவர் வந்து உபனிஷத்துக்கள், பகவத்கீதை, பிரம்மசூத்திரம் மற்றும் பல பிரகரண கிரந்தங்கள் மொத்தத்தையும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்து ஐநூறு வகுப்புகள் தொகுத்து கொடுத்துருக்கார். அதை வந்து கூகுளில் போய் சாஸ்திராலயம் டாட் ஓஆர்ஜி அப்படின்னு போயிட்டு டவுன்லோட் பண்ணி எல்லாருமே கேட்கலாம். இப்போ வந்து நீலமங்கலம் என்ற ஒரு குக்கிராமத்தில் பாரத மாதாவுக்கு கோயில் கட்டின்னு இருக்கார் பெரிய மகான் எங்கள் குருநாதர். அடுத்தது இந்த டெக்ஸ்டில் ஸ்லோகம் ரெண்டுலேருந்து பதினொன்று வரலாம். அது என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஸ்லோகங்களில் அனுபந்த சதிஷ்டயம், அதாவது எந்த நூலாக இருந்தாலும் அனுபந்த சதுஷ்டயம் அப்படின்னு தான் ஆரம்பிக்கும். அனுபந்த சதுஷ்டயம்னா அதில் நாலு விஷயம் இருக்கும். ஒன்று அதிகாரி, ரெண்டாவது விஷயம், மூணாவது சம்பந்தம், நாலாவது பலன். அதாவது இது யாருக்காக சொல்லப்பட்டது, அவன் யாருக்காக சொல்லப்பட்டதோ அவன் அதிகாரி. சொல்ல வந்த விஷயம் அதுதான் அந்த அந்த டெக்ஸ்டில் இருக்கும். அந்த விஷயத்துக்கும் அந்த அதிகாரிக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது அப்படிங்கிறது மூணாவது விஷயம். கடைசியே இந்த டெக்ஸ்டிலால் அந்த அதிகாரிக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன, எந்த நூல் எடுத்துக்கினாலும் இந்த அனுபந்த சதுஷ்டயம்னு நாலு விஷயம் இருக்கும். ஸோ இதை பற்றி இந்த நூலில் சொல்லிட்டு, மன தூய்மை கொண்டவர்கள், அதாவது வந்து சித்த சுத்தி அடைந்தவர்கள் மட்டுமே பரமாத்ம ஞானத்தை மிகுந்த முயற்சியுடன் மீண்டும் மீண்டும் சிந்தித்து பார்க்க வேண்டும் என தகுதி சொல்கிறார். தகுதி என்ன?
இது வந்து எல்லாருக்கும் கிடையாது. சித்த சுத்தி அடைந்தவன் அதிகாரி அவனுக்கு தான்றாரு. அதுக்கப்புறம் பின் சாதன சதுஷ்டிய தகுதி மூலம் மோட்சம் கிடைக்கும். உனக்கு மோட்சம் கிடைக்கணும்னா அதிகாரியாக இருக்கணும். அதிகாரின்னா உனக்கு சாதன சதுஷ்டயம் வந்திருக்கணும். அதில் முக்கியமாக வைராக்கியம். அதாவது வந்து இப்போ வந்து காகத்தினுடைய மலம் வந்து நம்ம குடிக்கிறதுக்கு வச்சுருந்த பாலில் விழுந்துடுதுன்னு வச்சுக்க, அதை நம்ம குடிப்போமா? அது குடிக்கக்கூடாதுன்றதில் எவ்வளோ வைராக்கியம் இருக்கணும். அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிற விஷயங்களில் நமக்கு வைராக்கியம் இருக்கணும். அது எப்படி வரும்? பொருட்களின் நிலையற்ற தன்மையை அறிந்து, இந்த பொருளெல்லாம் நிலையற்றது அப்படின்றது அறிந்து அதனால் அடையப்படும் வைராக்கியமே மிகவும் தூய்மையானதுன்னு சொல்கிறார் சங்கரர். அதுக்கு அடுத்தது விவேகம். வைராக்கியத்தை சொல்லிட்டாரு, விவேகம். விவேகம்ன்றது என்ன? ஆன்மாவே நித்திய பொருள், ஆன்மாவிற்கு வேறான மற்றவையெல்லாம் அனித்தியம் என்பதை பகுத்தறியும் விவேகம். அதாவது நித்திய அனித்திய வத்து விவேகம், இது ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்தது ரெண்டாவது சமதமம். சமம் அப்படிங்கிறது வந்து அகக்கரண தண்டம். அதாவது அந்த கரணம், நமக்கு மனம், உள்ளம், புத்தி, சித்தம், அகங்காரம்னு இருக்குது. அதெல்லாம் ஒரு கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும். தமம்ன்றது வந்து புறக்கரண தண்டம். அதாவது நமக்கு ஞானேந்திரியம் கர்மேந்திரியம் இருக்குது. இதெல்லாம் கண்ணாமுன்னான்னு அலையாத அதை ஒரு கட்டில் வச்சுக்கணும். அப்புறம் மூணாவது உபரதி. இந்திரியங்கள் வந்து எப்பவுமே பொருட்கள் எல்லாம் பொருளை போய் நாடி போய்க்கினே இருக்கும் இந்திரியம். இந்த இந்திரியத்தை பொருட்களில் ஈடுபடாமல் விலகி இருத்தல் வந்து உபரதி. எல்லா துன்பங்களையும் பொறுத்து கொள்ளுதல் திதிட்சா. பின் வேதான் வேத வாக்கியங்களில் வேத வாக்கியங்களிலும் குருவின் சொற்களிலும் உள்ள நம்பிக்கை சிரத்தை. சிரத்தைன்றது வந்து வேத வாக்கியங்களிலும் குருவினுடைய வார்த்தையிலும் நமக்கு வந்து நம்பிக்கை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். பிரம்மத்தின் மீது மனதை ஒருமுகப்படுத்துதல் சமாதானம். அது சமாதானம் இருந்தால் தான் அந்த நிறுத்த நிலை நிறுத்த முடியும் என்று சமதமாதி பற்றி குறிப்பிட்டு நாலாவதாக முமுட்சுத்துவத்தை பற்றி சொல்கிறார். ஸோ நித்திய அனித்திய வத்து விவேகம், இகமுக்திரார்த்த பலபோக விரா விராகம், சமாதி ஷட்க சம்பத்தி, முமுட்சுத்துவம் அப்படின்னு நாலு விஷயத்தை சொல்கிறார். அதாவது மோட்சத்தின் மீது திடமான மன ஏக்கம் இருக்கணும். நாம் மோட்சம் அடையணுன்ற திடமான மன ஏக்கம் இருக்கணும். அதுதான் முமுட்சுத்துவம் என்று முடிக்கிறார். இப்போ இதையே கைவல்ய நவநீதத்தில் என்ன சொல்லுது? நித்திய அனித்தியங்கள் நிர்ணயம் தெரு விவேகம், மத்திய இகபரங்கள் வரு போகங்களில் நிராசை, சத்தியம் உரைக்க வேண்டும் சமாதி என்று ஆறு கூட்டம், முக்தியை விரும்பும் இச்சை மொழிவர் சாதனம் இன்னான்கே. நாலு சாதனம் இருக்கு. நித்திய அனித்தியம், எது நித்தியம் எது அனித்தியம்னு நிர்ணயம் செய்யக்கூடிய விவேகம். மத்திய இகபரங்கள், அதாவது நம்ம வாழ்க்கையில் இந்த உலகத்திலையும் மறு உலகத்திலையும் வரக்கூடிய சுகபோகங்களில் வந்து நிராசை.
சத்தியம் உரைக்க வேண்டும் சமாதி என்று ஆறு கூட்டம். இவங்க தான் சமதமாதியை சொல்கிறாரு. அதுக்கப்புறம் முத்தியை விரும்பும் இச்சை, அதுதான் முமுட்சுத்துவம். இது நாலு தான் சாதனம்னு சொல்கிறார். இப்போ சமம் தமம் விடல் சகித்தல் சமாதானம் சிரத்தை ஆறாம். சமதமாதி வந்து சமம் தமம் விடல் சகித்தல் சமாதானம் சிரத்தை ஆறாம். சமம் அகக்கரண தண்டம், இப்போ நான் சொன்னேனே இந்த அந்த கரணங்களை வந்து கட்டுப்படுத்துறது. தமம் புறக்கரண தண்டம், அதாவது என்னுடைய ஞானேந்திரியம் கர்மேந்திரியங்களை வந்து கட்டுப்படுத்துறது. அமர்தரு கருமம் பற்றாத அறுத்தலே விடல் என்றாகும். நம்ம எப்பவுமே கர்மத்தையே செய்துன்னு இருக்கோம், அது பற்றாமல் அதை விடுதல் வந்து விடல் என்றாகும். மமர் செய்யும் காமமாதி வருண் அடக்குதல் ச நம்ம வந்து காமம் காமம் முதலியை வந்தால் அதை வந்து அடக்கிறது வந்து சகித்தல்னு பேர். அங்கே இந்த இந்த இடத்துல வந்து சுகதுக்கங்களை நம்ம வந்து அடக்கி சகிச்சிக்கணும். வெயில் குளிர் இவைகளையெல்லாம் சகி சகிச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. சிரவண பொருளை தானே சித்தம் சிந்திக்குமாறு சரதமாக வைக்கும் இத்தை சமாதானம் என்போர் மேலர். அதுதான் சமாதானம். எது? சிரவண பொருளை, இந்த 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 ஆத்மாவை சித்தம் எப்போதும் சிந்திக்குமாறு சரதமாக வைக்கும் இத்தை சமாதானம் என்போர் மேலோர். அதுக்கப்புறம் என்ன? பரம சர்க்குரு நூல் அன்பு பற்றலே சிரத்தையாகும். சிரத்தைன்றது guru வாக்கியத்திலையும் வேதத்திலையும் நமக்கு நம்பிக்கை இருக்கணும். வரமிகு சமாதி ஆறு வகையின் சொற்பொருள் இது ஆமே. இதுதான் இந்த சமாதி ஷட்க சம்பத்தின்றதனுடைய பொருள் இதுதான் அப்படின்னு சொல்கிறது. அப்புறம் இந்த இது இந்த நாலு இல்லைன்னா உன்னால் ஒன்றும் சாதனமே இதுதான். சாதனமின்றி ஒன்றை சாதிப்பார் உலகில் இல்லை. ஒரு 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 கருவி இல்லைன்னா நம்மளால் ஒரு காரியம் செய்ய முடியுமா? சாதனமின்றி ஒன்றை சாதிப்பார் உலகில் இல்லை. ஆதலால் இந்த நான்கும் அடைந்தவர்க்கே அறிவு உண்டாகும். இந்த நாலும் இருந்தால் தான் அவனுக்கு வந்து விவேக்கே ஆவான். நூதன விவேகி உள்ளம் நுழையாது நுழையுமாகில் பூத ஜென்மங்கள் கோடி புனிதனாம் புருடனாமே. இது அவ்வளோ சீக்கிரத்தில் வராது. அவன் வந்து போன பிறவியில் ரொம்ப பாவ புண்ணியங்களை செய்து புனிதனாக இருந்தானா ஒரு கால் அவனுக்கு கிடைக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். இப்போ இதில் நவரத்னம், அதாவது நித்திய அனித்திய வத்து விவேகம், இகமுக்தி விராகம், பலபோக விராகம் அதாவது வைராக்கியம், மூணாவது சமம் தமம் விடல் சமாதானம் சிரத்தை, அந்த ஆறு. ஸோ அதுக்கப்புறம் முமுட்சுத்துவம், மொத்தம் வந்து ஒம்பது. இந்த நாலுன்னு சொல்லுவோம், ஆக்சுவலாக ஒம்பது. ஸோ இந்த நவரத்னம் இது வந்து தகுதியாக நம்ம எல்லாருக்கும் முதல்ல வரணும். அதுக்கப்புறம் சாதன சதுஷ்டிய தகுதி வர்றது ரொம்ப கடிசா கடினம்னு சொல்கிறார் சங்கரர். அதுக்கு சங்கரர் வந்து ரெண்டு உபாயத்தை சொல்கிறார் உனக்கு சாதன சதுஷ்டியம் வர்றதுக்கு. அது என்ன சொல்கிறாரு? முதல்ல சுதர்ம அனுஷ்டானம், அதாவது வந்து பொறுப்பை தட்டி கழிக்காமல் சிரத்தையுடன் செய்யணும். நீ எந்த காரியத்தை எடுத்துக்கினாலும் அதை தட்டி கழிக்காமல் உன் பொறுப்பை சிரத்தையுடன் செய்யணும். ரெண்டாவது வந்து ஹரிதோஷணம்.
அதாவது வந்து பகவான் மீது பக்தி இருக்கணும். நீ செய்கிற காரியத்தை கர்மத்தை யோகமாக செய்யணும், பகவானுக்கு அர்ப்பணமாக செய்யணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் பதினோராவது ஸ்லோகத்தில் விசாரத்தின் அவசியத்தை பற்றி சொல்கிறாரு. அதாவது ஜீவ ஜகத் ஈஸ்வரன் இந்த மூன்றையும் விசாரிக்க வேணும். இப்போ நம்ம பார்த்தோம்னா நமக்கு இருக்கிறது இந்த மூணு தான். ஜீவன் நான் இருக்கிறேன், இந்த ஜகத்து உலகம் இருக்குது, இதெல்லாம் படைச்ச ஈஸ்வரன் இருக்கான். இந்த மூணு தவிர இங்கே என்ன இருக்குது அப்படியானே? ஸோ இருக்கிறது மூணு தான். அதனால் இதை இந்த மூணுத்தையும் எடுத்துக்கணும்னா ஜீவாத்மா, பரமாத்மா, அனாத்மா. இதில் முதல்ல ஜீவாத்மாவில் இருக்கிறது ஜீவனை எடுத்துருங்க, பரமாத்மாவில் இருந்த பரத்தை எடுத்துருங்க, அனாத்மாவில் இருந்த அந்த அனாவை எடுத்துட்டுங்க. அப்போ மூணுத்தையும் நீக்கிட்டிங்கன்னா உள்ளே இருக்கிறது மீதி இருக்கிறதுனா ஆத்மா. மூணுன்னு சொல்கிறான், உண்மையிலே ஒன்று தான், ஆத்மா தான் இருக்குது. ஸோ அதனால் இவற்றை நீக்கிவிட்டால் இருப்பது ஆத்மா மட்டுமே.